ஜொஹோரில் வெள்ளம், பத்தாயிரத்திற்கும் மேற்பட்டோர் பாதிப்பு. மஸ்ஜித் இந்தியா ஆலய விவகாரம் அனைத்தையும் செய்துவிட்டு இப்போது கை கழுவுகிறதா டிபிகேஎல்? ராமசாமி விமர்சனம். விண்வெளிக்கு விநாயகர் சிலையை எடுத்து சென்ற Sunitha Williams புகைப்படம் வைரல். சென்னை குடிநுழைவு அதிகாரிகள் மலேசிய நண்பரை தாக்கியதாக அசல் கோலார் பரபரப்பு குற்றச்சாட்டு. இந்தோனேசியாவில் எரிமலை வெடிப்பு, பாலியில் விமான சேவைகள் ரத்து. ஜலான் மஸ்ஜித் இந்தியா தேவி ஸ்ரீ பத்ரகாளியம்மன் ஆலய விவகாரத்தில் என்னமோ தங்களுக்கு சம்மதமே இல்லாதது போல் டிபிகேஎல் பேசுவதாக பேராசிரியர் டாக்டர் ராமசாமி சாடியுள்ளார். உண்மையில் தற்போது நடக்கும் அத்தனை பிரச்சனைகளுக்கும் மூல காரணமே டிபிகேஎல் தான் என உரிமை கட்சியின் தலைவருமான அவர் குற்றம் சாட்டினார். ஈராயிரத்து எட்டில் அக்கோயிலை தற்போதுள்ள இடத்திற்கு மாற சொன்னதே டிபிகேஎல் தான். இதன் மூலம் அந்நிலம் நிரந்தரமானது என்ற தோற்றம் உருவானது. நிலைமை இவ்வாறு இருக்க இரண்டாயிரத்து பதினான்கில் கோயில் நிர்வாகத்துக்கு தெரியாமலேயே ஜேக்கல் த்ரெடிங் ஜவுளி நிறுவனத்துக்கு அந்நிலத்தை விற்றதும் டிபிகேஎல் தான். இந்நிலையில் கோயில் இடமாற்றம் குறித்த பேச்சுவார்த்தை தொடருவதாக கூறப்பட்டது. ஆனால் அங்கு மசூதி கட்டப்படவிருக்கும் தகவல் இப்போதுதான் வெளிச்சத்துக்கு வந்துள்ளது பல கேள்விகளை எழுப்பியிருப்பதாக ராமசாமி சுட்டிக்காட்டினார். நூற்று முப்பது ஆண்டுகள் பழமை வாய்ந்த ஆலயத்தை பாதுகாக்க வேண்டிய பொறுப்பை டிபிகேஎல் தட்டி கழித்துள்ளது. இப்போது மட்டும் கோயில் மீது அக்கறை இருப்பது போல் காட்டிக்கொள்ளும் டிபிகேஎல் இடமாற்றம் குறித்து பேசுகிறது. ஆனால் இப்புதிய இடமாற்றம் கூட நிரந்தரமானது என்பதற்கு என்ன உத்தரவாதம் என ராமசாமி கேள்வி எழுப்பினார். டிபிகேஎல் பிரதமர் துறையின் நேரடி பார்வையின் கீழ் வருகிறது. அப்படி இருக்க அக்கோயிலுக்கு நில உரிமை கிடைப்பதை உறுதி செய்வதை விடுத்து இடமாற்றத்திற்கு வற்புறுத்துகிறது. பாலஸ்தீன விவகாரத்தில் குரல் கொடுக்கும் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் இந்த கோயில் விவகாரத்தில் மௌனம் காப்பதாக டாக்டர் ராமசாமி குற்றம் சாட்டினார். எனவே இந்த கோயில் விஷயத்தில் டிபிகேஎல் தனது பொறுப்பை ஒப்புக்கொண்டு நடந்த பிழைகளை சரி செய்ய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என உரிமை கட்சி வலியுறுத்துகிறது. பாரம்பரிய இடத்தில் இருந்து அக்கோயிலை இடமாற்றத்திற்கு கட்டாயப்படுத்துவது ஜனநாயகமற்ற நடவடிக்கையாகும். எனவே ஆலயத்தின் இடமாற்றத்தை அன்வார் தடுத்து நிறுத்தப் போகிறாரா அல்லது அது இடமாற்றம் காண்பதை வேடிக்கை பார்க்கப் போகிறாரா என்பதை மக்கள் பார்க்க ஆவலுடன் இருப்பதாக ராமசாமி கூறினார். மாய்காவின் தேசிய தலைவர் தான்ஸ்ரீ எஸ் ஏ விக்னேஸ்வரன் தலைமையில் நேற்று நேதாஜி மண்டபத்தில் நோன்பு துறப்பு நிகழ்வு மிகவும் சிறப்பாக நடைபெற்றது. நம் நாட்டின் முன்னேற்றத்திலும் வரலாற்றிலும் முக்கிய பங்காற்றியிருக்கும் இந்திய முஸ்லிம் சகோதரர்களுடன் நோன்பு துறக்கும் நிகழ்ச்சியில் பங்கேற்பது குறித்து தாம் மகிழ்ச்சி அடைவதோடு நன்றி கூற கடமைப்பட்டுள்ளதாக விக்னேஸ்வரன் தெரிவித்தார். இந்திய முஸ்லிம் சமூகத்தின் நலன்கள் தொடர்ந்து பாதுகாக்கப்படுவதற்கான கடப்பாட்டை மஇகா எப்போதும் கொண்டுள்ளதோடு நாட்டின் வளர்ச்சியின் தேசிய நீரோட்டத்தில் அவர்களுக்கான நியாயமான வாய்ப்புகள் கிடைப்பதையும் மஇகா உறுதிப்படுத்தும். புனித நோன்பு மாதத்தில் நடைபெறும் இந்த நோன்பு துறக்கும் நிகழ்வு ஒற்றுமை, ஐக்கியம் மற்றும் நம்மிடையே குடும்ப உணர்வு தொடர்ந்து வலுவுடன் திகழ்வதற்கான ஒரு அடையாளமாகவும் விளங்குகிறது. முஸ்லிம் சகோதரர்களின் கருத்துக்களை நான் மிகவும் மதிப்பதோடு தனது மக்களின் தேவையை உண்மையான தலைவர்கள் எப்போதும் காது கொடுத்து கேட்க வேண்டும் என்பதோடு அதனை புரிந்து கொள்ள வேண்டும் என்பதையும் உணர்ந்துள்ளேன். எனவே இந்த நோன்பு மாதம் நம் அனைவருக்கும் மகிழ்ச்சியை கொண்டு வரும் என்பதோடு நம்மிடையே இருந்து வரும் சகோதர உணர்வை மேலும் வலுப்படுத்தும் என்று தனது முகநூலில் வெளியிட்ட பதிவில் விக்னேஸ்வரன் தெரிவித்துக் கொண்டார். இந்த நிகழ்ச்சியில் மஇகாவின் தேசிய துணைத் தலைவர் டத்தோஸ்ரீ எம் சரவணன், உதவி தலைவர்களான Dato D Murugaiah, Tan Sri Ramasamy, Dato Nelson Ranganathan, H R D Corp தலைமை இயக்குநர் டத்தோ வீரா ஷகுல் தாவூத், மேலவை உறுப்பினர் தான்ஸ்ரீ ஹனிஃபா, ஆர்டிஎம் முன்னாள் அறிவிப்பாளர்களான அசன் கனி, நாச்சியா மஜீத், கம்பம் வீர் முகமது உட்பட பல முக்கிய பிரமுகர்கள் கலந்து கொண்டனர். ஜொஹூரில் வெள்ளத்தினால் பாதிக்கப்பட்டவர்களின் எண்ணிக்கை இன்று காலையில் பத்தாயிரத்திற்கும் மேலாக உயர்ந்துள்ளது. நேற்றிரவு எட்டு மணி வரை தொள்ளாயிரத்து பதினேழு குடும்பங்களைச் சேர்ந்த மூவாயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்து நான்கு பேர் வெளியேற்றப்பட்ட வேளையில் இன்று காலையில் இந்த எண்ணிக்கை அதிகரித்தது. ஐந்து மாவட்டங்களில் உள்ள தொன்னூற்றி எட்டு வெள்ள நிவாரண மையங்களில் மூவாயிரத்து பதினெட்டு குடும்பங்களைச் சேர்ந்த பத்தாயிரத்து எழுநூற்று அறுபத்து மூன்று பேர் தங்கியிருப்பதாக மாநில பேரிடர் நிர்வாக குழுவின் தலைவர் தான்ஸ்ரீ டாக்டர் அஸ்மி ரொஹானி தெரிவித்திருக்கிறார். ஜொகூர் பாரு மாவட்டம் வெள்ளத்தினால் மிகவும் மோசமாக பாதிக்கப்பட்டுள்ளது. அந்த மாவட்டத்தில் மட்டும் ஆயிரத்து நூற்று முப்பத்தெட்டு குடும்பங்களைச் சேர்ந்த நான்காயிரத்து இருநூற்று தொன்னூற்று ஒரு பேர் பாதிக்கப்பட்டுள்ளதாக ஜொகூர் மாநில அரசாங்க செயலாளருமான அஸ்மி கூறினார். வெள்ளத்தினால் இரண்டாவது நிலையில் மிகவும் மோசமாக பாதிக்கப்பட்ட மாவட்டமாக குளுவாங் திகழ்கிறது. அங்கு அறுநூற்று முப்பத்தைந்து குடும்பங்களைச் சேர்ந்த இரண்டாயிரத்து நூற்று அறுபத்து மூன்று பேர் வெள்ள நிவாரண மையங்களில் தங்கியுள்ளனர். மேலும் கோத்தாத்திங்கி, பொந்தியான் மற்றும் கூலாயிலும் வெள்ளத்தில் பாதிக்கப்பட்டவர்களின் எண்ணிக்கை உயர்ந்துள்ளது. இதனிடையே Johor Bahru, Kluang, Mersing, Pontian, Kulai மற்றும் கோத்தாத்திங்கியில் இன்று வரை கடுமையாக மழை பெய்யும் என மலேசிய வானிலை துறையான மெத் மலேசியா அறிவித்துள்ளது.
விலையோ மலிவு, செலவோ குறைவு, தரமோ உயர்வு, மனமோ நிறைவு. மக்களின் தேர்வு என்ரிகோஸ் முழு ஆடை சத்துள்ள பால்மாவு.
எங்க வீட்ல எல்லாரும் தினமும் காலையில ரேனாயர் வெர்ஜின் கோகனட் ஆயில குடிக்கிறோம். நீங்களும் தினமும் ரேனாயர் வெர்ஜின் கோகனட் ஆயில குடிங்க.
நீங்களும் தினமும் ரேனாயு வெர்ஜின் கோகனட் ஆயில குடிங்க.
எப்பவுமே புத்துணர்ச்சியோட இருங்க.
எப்பவுமே புத்துணர்ச்சியோட இருங்க.
ஒவ்வொரு பொழுதும் ரேனாயுருடன் தொடங்குங்கள்.
இரண்டு வெவ்வேறு சம்பவங்களில் யானை தாக்கப்பட்டதில் பெர்ஹிலித்தான் எனப்படும் பூங்கா மற்றும் வனவிலங்கு பாதுகாப்பு துறையின் ஊழியரும் பொதுமக்களில் பெண் ஒருவரும் காயமடைந்தனர். கிளாந்தான் குவாலக்கராயில் உள்ள லாலோ குடியிருப்பு பகுதியில் நேற்று காலையில் யானை தாக்கிய முதல் சம்பவம் நிகழ்ந்ததாக தீபகற்ப மலேசியா வனவிலங்கு மற்றும் பூங்காத்துறையின் தலைமை இயக்குநர் டத்தோ அப்துல் காடிர் அபு ஹஷீம் தெரிவித்தார். அதற்கு முன்னதாக குவாலக்கராய் லாலோ தேசிய இடைநிலை பள்ளிக்கு பின்புற பகுதியில் யானை தாக்கிய சம்பவத்தில் அங்குள்ள குடியிருப்பு வாசியான பெண்மணி ஒருவர் காயமடைந்ததாக குவாலக்கராய் மாவட்ட பெர்ஹிலித்தானுக்கு தகவல் கிடைத்ததாக அவர் கூறினார். இதனைத் தொடர்ந்து விசாரணையை மேற்கொள்வதற்காக குவாலக்கராய் மாவட்டத்தை சேர்ந்த வனவிலங்கு ஊழியர்களும் அதிகாரிகளும் சம்பவம் நிகழ்ந்த இடத்திற்கு சென்றனர். அவர்கள் விசாரணை மேற்கொண்டிருந்த வேளையில் அந்த யானை மேலும் முரட்டுத்தனமாக செயல்பட்டதால் வனவிலங்குத்துறையின் ஊழியரை தாக்கியதாக அப்துல் காடிர் கூறினார். யானையின் தந்தத்தினால் தாக்கப்பட்டதால் நாற்பது வயது ஊழியர் வலது காலின் முட்டியில் காயத்திற்கு உள்ளானார். அவருக்கு குவாலக்கராயில் உள்ள இஸ்மாயில் பெத்ரா மருத்துவமனையின் அவசர சிகிச்சை பிரிவில் சிகிச்சை வழங்கப்பட்டது. ஆக கடைசியாக கடந்த ஆண்டு அக்டோபர் மாதம் திரங்கானோ குவாலபேராங் கம்போங் பாசோங்கில் யானை கூட்டம் ஒன்று தாக்கி மிதித்ததில் கடுமையான காயத்திற்கு உள்ளான அறுபத்தைந்து வயதுடைய மூசா அமாத் என்ற நபர் இறந்தார்.
முதலீட்டு பணத்தை மீட்க முடியவில்லையா? கடன் கொடுத்து மாட்டிக்கொண்டீர்களா? அணுகுங்கள் எஸ் செவன் ரிகவரி.
இந்தோனேசியாவின் பாலி தீவின் கிழக்கே எரிமலை வெடித்து எட்டு கிலோமீட்டர் பகுதியில் வானத்தில் கருமையான சாம்பல் பரவியதைத் தொடர்ந்து அந்த உல்லாச தீவில் இருந்து குறைந்தது ஏழு அனைத்துலக விமான சேவைகள் ரத்து செய்யப்பட்டுள்ளதாக விமான நிலைய அதிகாரி ஒருவர் இன்று தெரிவித்தார். சுற்றுலா தீவான புளோரஸில் உள்ள ஆயிரத்து எழுநூற்று மூன்று மீட்டர் உயர இரட்டை சிகரங்களை கொண்ட எரிமலையான மவுண்ட் லேவோட்டுபி லாக்கி லாக்கி நேற்றிரவு பதினோரு நிமிடங்கள் ஒன்பது வினாடிகள் வெடித்ததாக அதிகாரிகள் தெரிவித்தனர். இது எரிமலையின் எச்சரிக்கை நிலையை மிக உயர்ந்த நிலைக்கு உயர்த்தியது. இன்று காலை மணி ஒன்பது நாற்பத்தைந்து மணி நிலவரப்படி ஏழு அனைத்துலக விமான சேவைகள் ரத்து செய்யப்பட்டன. அவற்றில் ஆறு ஆஸ்திரேலியாவுக்கு செல்லும் ஜெட் ஸ்டார் விமானங்களும் கோலாலம்பூருக்கு செல்லும் ஏர் ஏசியாவின் ஒரு விமான சேவையும் அடங்கும் என பாலியங் கூராராய் அனைத்துலக விமான நிலைய பேச்சாளர் ஆந்ததீனா தியா ஒரு அறிக்கையில் தெரிவித்தார். தாய்லாந்து, சிங்கப்பூர் மற்றும் ஆஸ்திரேலியா உட்பட உள்நாட்டு மற்றும் அனைத்துலக விமான சேவைகளில் பல தாமதமாகிவிட்டதாக அறிவிக்கப்பட்டது. எரிமலைக்கு மிக அருகில் புளோரஸில் மௌமரில் உள்ள உள்ளூர் விமான நிலையம் சாம்பலால் பாதிக்கப்படவில்லை என்று போக்குவரத்து அமைச்சு தெரிவித்துள்ளது. அருகிலுள்ள கிராமங்களுக்கு சேதம் ஏற்பட்டதாக எந்த அறிக்கையும் இல்லை. ஆனால் கனமழை காரணமாக எரிமலை சேறுபடிவு ஏற்பட வாய்ப்புள்ளது என்று அந்த நிறுவனம் குடியிருப்பாளர்களை எச்சரித்தது.
ஒன்பது மாதங்களுக்கு முன் அனைத்துலக விண்வெளி நிலையம் சென்றபோது Sunitha Williams தன்னுடன் விநாயகர் சிலையையும் எடுத்து சென்றதாக ஏற்கனவே அவரின் உறவினர் ஒருவர் கூறியிருந்தது தெரிந்ததே. இந்நிலையில் விண்வெளி பயணத்தில் சுனிதா சுமந்து சென்றதாக கூறப்படும் விநாயகர் சிலையின் புகைப்படம் இப்போது சமூக ஊடகங்களில் வைரலாகி வருகிறது. அதில் விண்வெளியில் பூஜ்ய ஈர்ப்பு விசை நிலையில் மிதக்கும் விநாயகர் சிலையின் மரசிற்பத்தை காண முடிகிறது. Sunitha Williams விண்வெளி பயணம் மற்றும் விண்வெளி திட்டங்களுக்கு செல்லும் போதெல்லாம் பகவத்கீதை புத்தகம் மற்றும் விநாயகர் சிலையை எடுத்து செல்லும் பழக்கத்தை கொண்டவர் என கூறப்படுகிறது. இயல்பிலேயே ஆன்மீகத்தில் மிகுந்த ஈடுபாடு கொண்டவரான சுனிதா தனது குடும்ப வம்சாவளியில் இருந்து வரும் வலுவான இந்து வேர்களை பெருமைமிகு அடையாளமாக கருதுபவர் என்றும் கூறப்படுகிறது. ஒன்பது மாதங்களாக விண்வெளியில் சிக்கியிருந்த சுனிதாவும் இதர மூவரும் சில தினங்களுக்கு முன்னர் பாதுகாப்பாக பூமி திரும்பினர். இந்தியா பெங்களூருவில் விலை உயர்ந்த நாய்களை வளர்த்து வருவதன் மூலம் புகழ்பெற்றவரான ஆடவர் ஒருவர் அரிய வகை நாய் இனமான வூல்ஃப் டாக் நாயை ஐம்பது கோடி இந்திய ரூபாய்க்கு வாங்கியுள்ளார். கெடபும் ஒகாமி என்ற பெயரை கொண்ட இந்த தனித்துவமான நாய் ஓநாய் மற்றும் கொகேஷியன் ஷெப்பர்ட் இனத்தின் கலப்பினமாகும். இது இந்த வகையான முதல் நாய் என்று நம்பப்படுகிறது. இது உலகின் மிக விலை உயர்ந்த நாய்களில் ஒன்றாகவும் கருதப்படுகிறது. அமெரிக்காவில் பிறந்த கெடபும் ஒகாமிக்கு வயது எட்டு மாதங்களே ஆகிறது. ஆனால் ஐந்து கிலோ கிராம்களுக்கு மேல் எடையை கொண்ட இந்நாய் ஒவ்வொரு நாளும் மூன்று கிலோ பச்சை இறைச்சியை சாப்பிடுகிறது. தனித்துவமான நாய்களை இந்தியாவில் அறிமுகப்படுத்துவதே தனது நோக்கம் என சதீஷ் கூறினார். வெளியில் அதனை கொண்டு செல்லும் போதெல்லாம் மக்கள் செல்ஃபி எடுத்துக்கொள்ள ஆர்வம் காட்டுகின்றனர். நடிகர்களை விட என் நாய்க்கு மவுசு அதிகம் என சதீஷ் சிரித்துக்கொண்டே கூறினார்.
மலேசியாவை சேர்ந்த தனது நண்பர் நவீன்ராஜ் என்பவரை சென்னை குடிநுழைவு அலுவலக அதிகாரிகள் தாக்கியதாக பிரபல ரேப் இசை பாடகர் அசல் கோலார் பரபரப்பு குற்றச்சாட்டை முன்வைத்துள்ளார். சுற்றுலா விசாவில் சென்னை வந்த நவீன்ராஜ் விசா முடிந்ததும் சென்னையில் இருந்துள்ளார். சுற்றுலா விசா காலாவதியாகும் போது அதனை நீட்டிக்கவும் முயன்றுள்ளார். ஆனால் சுற்றுலா விசாவை நீட்டிக்க முடியாது என்று அப்போதுதான் தெரிய வந்தது என கோலார் கூறிக்கொண்டார். ஆனால் விசாரிக்க சென்ற அதிகாரிகள் அவரை தாக்கியதோடு போதைப் பொருள் வைத்திருக்காயா என்றும் கீழ்த்தரமாக கேட்டுள்ளனர்.
என்னன்னா, இவர் என்னோட ஃப்ரெண்டு. இவர் வந்து மலேசியன் சிட்டிசனு. இவர் வந்து போன ஒரு ஒரு ரெண்டரை மாசமாக வந்து சென்னையில் தான் இருக்கார். என்னன்னா, இவர் டூரிஸ்ட் விசாவில் வந்திருக்காரு. ஒரு மாசமாக தங்கியிருந்தார். டூரிஸ்ட் விசா எக்ஸ்பைரி ஆக போகிறப்போ இவர் அவரோட நாட்டிலேருந்து விசா வந்து ரெனியூ பண்ணியிருக்காரு. ரெனியூ பண்ணது எங்களுக்கு இன்னைக்கு தான் தெரியும். எங்களுக்கு இன்னைக்கு தான் தெரியும் இதுமாரி டூரிஸ்ட் விசா வந்து எக்ஸ்டெண்ட் பண்ண முடியாதுன்றது. அது சரி, அது இவர் இப்போ ஃப்ளைட் ஏறி அவர் ஊருக்கு போகிறப்போ அன்றைக்கி என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஓகே இந்த மாதிரி போக முடியாது, வெளியே போங்க அப்படின்ட்டு ஏர்போர்ட்லேருந்து வெளியே சொல்லியிருக்காங்க. வெளியே போயிட்டு யாரும் எதுவும் சொல்லலை. எல்லா ஆஃபீஸுக்கும் ஒரு ஒரு நாளும் டெய்லியும் இவர் என்ன பண்ணியிருக்காருன்னா, தொடர்ந்து ஒரு போன ஒன்றரை வாரம் ஃபுல்லாக எல்லா இருக்கிற ஆஃபீஸுங்க, ஏதாவது மலேசியன் எம்பசி, இந்த மாதிரி பாஸ்போர்ட் ஆஃபீஸு பாஸ்போர்ட் ஆஃபீஸுக்கு போய் இந்த மாதிரி எல்லாம் போயிட்டு இன்றைக்கி கடைசியாக இங்கே வந்தப்போ கடைசியாக தான் இன்னைக்கு எங்களுக்கு தெரிஞ்சுது இங்கே வரணுன்ட்டு. இங்கே வந்துட்டு எங்கே தங்கியிருந்துருக்கிறான்னு கேட்குறப்போ என் வீட்டில் தான் தங்கியிருந்தார் நான் சொன்னேன். அப்போ வந்து அவர் கேட்டார், எப்படி இந்தியன் ஃப்ரெண்ட்ஸ்லாம் அப்படின்னு கேட்டப்போ, இல்லை எங்கள் ஃப்ரெண்ட்ஸு நாங்கள் மூணு வருஷமாக எங்களுக்கு தெரியும் அப்படின்னு சொன்னப்போ இவன் என்ன சொன்னான், ஏன் எங்களுக்கு இந்தியன் ஃப்ரெண்ட்ஸ்லாம் இருக்கக்கூடாதா அப்படின்னு கேட்டப்போ அவர் என்ன பண்ணியிருக்காங்க, இவரை கூப்பிட்டு போய் உள்ளே போய் ரொம்ப ஹராஸ் பண்ணியிருக்காங்க. ரொம்ப இவர் மேலே தாக்குதல் நடத்திருக்கிறாங்க. இவரை ரொம்ப கீழ்த்தரமாக பேசியிருக்காங்க. அப்புறம் நீங்கள் எங்கே யார் யாரெல்லாம் பார்த்தேன்னு கேட்டப்போ எல்லாரையும் அவர் ரொம்ப தரக்குறைவாக பேசியிருந்திருக்காரு.
கைபேசியை பறித்துக் கொண்டதோடு பயண பத்திரங்களின் அசல் ஆவணங்களையும் எடுத்துக்கொண்டதாக கோலார் குற்றம் சாட்டி பரபரப்பை ஏற்படுத்தினார். வெளிநாட்டில் இருந்து வந்த சுற்றுப்பயணியை இப்படிதான் நடத்துவீர்களா என்றும் செய்தியாளர் சந்திப்பில் அசல் கோலார் காட்டமாக கேட்டது வைரலாகியுள்ளது. குடிநுழைவுத்துறை அதிகாரிகள் அக்குற்றச்சாட்டு குறித்து இன்னும் கருத்துரைக்கவில்லை.